மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருகபெருமான் மருதமலையில் முருகபெருமானுக்கு நடந்த கும்பாபிஷேகமா இல்லை திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமாக இருக்கு பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்திரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிற்க வச்சுருக்கிறாங்க படியில் ஏறக்கூட கூட விடல அமைச்சர் சேகர்பாபா அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்காட்டு போட்டு மருதமலை கூட்டிகிட்டு போறாங்க இந்த அநியாயத்தை பார்த்துருக்கீங்களா ஒரு அறநிலைத்துறை அமைச்சரனுடைய மனைவியும் மகனும் மகளும் குடும்பமும் எஸ்காட்டு போட்டு மருதமலை எஸ்காட்டு போட்டு ஆனால் முருகபெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்கெல்லாம் கையை கட்டிக்கிட்டு படிக்கையில் நிற்கிறாங்க விபூதி கூட கொடுக்கல ஏழ்நூற்றி ஐம்பது சிறப்பு தரிசன பாஸ் அந்த ஏழ்நூற்றி ஐம்பதும் கரைவேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்போ தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது இன்றைக்கி மருதமலையில் முருக பெருமானை அவமானப்படுத்தியிருக்கிறாங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடலை கும்பாபிஷேகத்தில் எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல் நடத்தலை இது திமுக மாநாடு போல் சேகர்பாபாவுகளுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலை கட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க அதனால் இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் இதனால் தான் அறநிலையத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்கன்னு அதனால் முருகப்பெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏன் அந்த மரியாதை கூட முருகபெருமானுக்கு கொடுக்க மாட்டிங்களா அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு தலைவர் என்னென்ன வேலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்கே போனார் அறளைத்துறை அமைச்சர் எங்கே போனார் ஏன் அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தால் தானே பிரச்சனை இருந்தால் சால்வ் பண்ண முடியும் அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இதே போல தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இங்கே குரும்பு பண்ணார் என்ன எங்கேனே திருச்சியில் ஸ்ரீரங்கம் கோயிலில் அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கனில் வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனையாச்சு அதனால் சேகரபாபு அவருடைய செயல் தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருக்கின்றார் இதை முருகபெருமானு பார்த்துக்கிட்டு இருக்காரு தக்க நேரத்தில் பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்புகிறோம்